வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
குருஸ்தலத்திலிருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் எந்த ராசிக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிம்மராசி நேயர்கள் தான். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் லாபத்தில் வந்திருக்கார் அப்படின்னா கூட பல வகையில் இந்த ராகு, கேது மற்றும் சனி இவர்களினுடைய இந்த சஞ்சாரம் 11ஆம் இடத்தில் லாபத்தில் வரக்கூடிய குரு நமக்கு நன்மையை தர வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு பிரார்த்தனையாகவே இருக்கும். நமக்கு ஜென்மத்தில் கேது, 7ல் ராகு, நமக்கு அஷ்டமத்தில் 8ஆம் இடத்துல சனி. அப்போ இவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் கூட இருக்கலாம். ஸோ இப்போ இந்த லாபத்தில் வரக்கூடிய இந்த குரு பகவானுக்கு நம்ம எப்படி குடும்பத்தில் திருமணத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்களை ஏற்படுத்தலாம், காதலர்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தலாம். இப்படி ஒரு குடும்பத்தில் சில மன கஷ்டங்களையும் ஒரு பிரிவினையும் கொடுப்பார் சனி பகவான். அப்போ இந்த அஷ்டம சனியில நமக்கு குரு 11ஆம் இடத்திற்கு வரும் பொழுது இதை நமக்கு லாபமாக மாற்றி தருவதற்கு நம்ம குரு பகவானின் அனுகிரகமும் சிவபெருமானின் அனுகிரகமும் கண்டிப்பாக தேவை. ஏன்னா நவகிரகங்கள் சிவபெருமானின் கட்டுக்குள் இருப்பவை தான். அப்போ அதற்கு தகுந்தாற் போல ஒரு ஆலயத்திற்கு நம்ம வரும் பொழுது இந்த லாபத்துல இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் குரு வீட்டில் தான் போய் உட்கார்றார். 8ஆம் இடத்துல குரு வீட்டில் தான் போய் உட்கார்றாரு அஷ்டம சனியாக. ஸோ அவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் சனி பகவான் இருந்து நமக்கு லாபத்தில் 11ஆம் இடத்துலையும் ஒரு 2 மாதம் 12ஆம் இடத்துலையும் விரயத்திலையும் வரப்போகிறார். ஸோ இந்த குரு பகவானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்காகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்காக நம்ம பிரத்யேகமாக வந்திருக்கக்கூடிய ஆலயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருலோக்கி அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அதிசயமான ஒரு குரு பகவான் தான். ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான ஒரு கோவில் இந்த திருலோக்கி அப்படிங்கிறது. இங்கே என்ன விசேஷம் இந்த குரு பகவானுக்குன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானே, அதாவது தட்சிணாமூர்த்தி தனியாக இருக்கார். நான் தட்சிணாமூர்த்தி சன்னதி வாசல்ல தான் உட்கார்ந்துருக்கேன். குரு பகவான் நீங்கள் பார்க்கலாம் விஷுவல்ல. குரு பகவான் முல்லை மலர்களை அர்ச்சனை செய்து சுவாமிக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து இங்கே இருக்கக்கூடிய ரிஷப ஆரூடரை வணங்கினாராம். ரிஷப ஆரூடர்னா இந்த ரிஷப வாகனத்தில் சுவாமியும் அம்பாளும் குரு பகவானுக்கு காட்சி கொடுப்பது போன்ற இந்த அமைப்பு இந்த ஆலயத்தில் இருக்கு. ஸோ குரு பகவானுக்கே நேரடியாக சிவபெருமான் அருள் செய்ததனால் இந்த ஸ்தலம் மிகவும் விசேஷமானது. ஸோ சிம்மராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு இந்த திருலோக்கி இந்த ரிஷப ஆரூடரை வணங்கிய குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி இங்கே இருக்கக்கூடிய ரிஷப ஆரூடருக்கும் ஒரு அபிஷேகம் செய்து இவங்க வஸ்திரம் சாத்தி நெய் தீபம் ஏற்றி இங்கே குரு பகவானை வணங்கும் பொழுது லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த குரு பகவான் லாபத்தில் இருக்கும் பொழுது சிம்மராசிக்காரர்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பார், வீடு வாங்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார், வேலையில் நல்ல உயர் பதவிகளை கொடுப்பார், எந்த விதமான ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் வருவதற்கான வழிகள் அனைத்தையுமே கொடுப்பார். ஆனால் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இதை தடுப்பதற்கான வாய்ப்புகளையும் கொடுப்பார். அப்ப நமக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது உடல் ஆரோக்கிய குறைபாடுகளையும், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் திருமண யோகத்தை தடை செய்வதும், கூடியிருக்கக்கூடிய நல்ல குடும்பத்தை பிரிப்பதற்கும், கணவன் மனைவி இடையே பிரிவினை வருவதற்கும், மற்றும் குடும்பத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்களுக்கு மருத்துவ செலவுகளை அதிகம் செய்வதற்கும் இந்த 3 கிரகங்கள் காரணமாக இருக்கும். அப்போ குரு பகவான் மட்டும் லாபத்தில் இருக்கும் பொழுது இது எல்லாமே நமக்கு ஒரு தடையாக வந்துவிடும். ஸோ தடைப்பட்ட திருமணங்கள் நடப்பதற்கும், இந்த வருடம் நம்ம திருமணம் நிச்சயம் செஞ்சிருக்கோம், இந்த அஷ்டம சனினால நமக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா திருலோக்கி இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து தயிர் சாதம் அன்னதானம் செய்து, நீங்கள் தயிர் சாதம் செய்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு அன்னதானம் பண்ணுங்க. வஸ்திரம் சாத்தி இங்கே இருக்கக்கூடிய ரிஷப ஆரூடர்கிட்ட குரு பகவானை வணங்கலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குரு லாபத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் சுப விஷயங்களும் குடும்பத்தில் ஏற்படும். குழந்தை பாக்கியம் வருவது, திருமணம் ஆவது, வீடு வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, உங்களுக்கு வேலையில பதவி உயர்வு வருவது, வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வருவது, இந்த அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் சனி பகவான் இதை தடங்கல் செய்வதற்கும் இந்த திருமண விஷயத்தில் சில பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கும் ராகு, கேது மற்றும் சனி இந்த 3 கிரகங்களுமே காரணமாக இருப்பார்கள். அதனால இந்த கிரகங்கள் நமக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் குரு பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்க இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி மற்றும் குரு பகவானையும் நம்ம வணங்கினோம் அப்படின்னு சொன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஏற்றம், பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலை மற்றும் கடன் பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த ராசியில் வரக்கூடிய கேது பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் பொழுது தேவையில்லாத சகவாசங்கள்னால் படிப்பில் கவன குறைபாடுகளும் மனதில் சில சிதைவுகளும் ஏற்படும். அப்போது நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது we lakh and கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மறதி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் இருக்கும். அதனால் இந்த ஒரு வருட காலத்திற்கு குரு பகவான் நமக்கு அனுகூலமாக இருந்து படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி நல்ல ஞாபக சக்தியும் இருக்கணும்னா இந்த திரிலோக்கியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்குறது மிகவும் சிறப்பு. பெண்கள் பார்த்திங்கன்னா இங்கே இந்த அம்பாள் சன்னதி ரொம்ப வரப்பிரசாதியான ஒரு தாயார். அகிலாண்டேஸ்வரி தாயாருக்கு இங்கே வஸ்திரம் சாத்தி ஒரு அபிஷேகம் செய்து கர்ப்பிணி பெண்கள், சிம்மராசியில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் இங்கே அகிலாண்டேஸ்வரி தாயாரை வணங்குறதும் இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்குறதும் அவர்களுக்கு சுகப்பிரசவமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் இங்கே திருலோக்கியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அகிலாண்டேஸ்வரி தாயார். இந்த சிவன் ஆலயத்தில் உள்ள நீங்கள் சன்னதிக்கு போனாலே ரொம்ப அரிய சில சிற்பங்களை நம்ம பார்க்கலாம். இந்த சிவபெருமான் ரொம்ப ஒரு சின்ன மூர்த்தியாகத்தான் இருக்கார். இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு நமக்கு ஆயுள் காரகன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ குரு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுக்கு இங்கே திரிலோக்கியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷம். அவருக்கு ஒரு பால் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி ஸோ சிவபெருமானுக்கு முல்லை மலரார் அர்ச்சனை செய்ய நமக்கு ஆயுள் ஆரோக்கியங்களும் அபிவிருத்தியாகும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவங்க, நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க அவசியம் இங்கே நாம் இந்த சிம்மராசிக்காரர்கள் மருத்துவ செலவுகள் குறைவதற்கும், பிள்ளைகள் கல்வி கேள்வியில் நன்றாக படிப்பதற்கும் மற்றும் குடும்பத்தில் பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆவதற்கும், கர்ப்பிணி பெண்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லாமல், ஏன்னா ராசியிலேயே கேது வராரு இல்லையா? ஸோ எந்த விதமான ஒரு அலர்ஜி, தோல் சம்பந்தப்பட்ட நோய் இதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த திரிலோக்கியில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆலயத்தில் எவர் ஒருவர் இங்கே ரிஷப ஆரூடருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து குரு பகவானையும் வணங்கி முல்லை மலரால் அர்ச்சனை செய்து தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து அந்த தயிர் சாதத்தையும் இங்கே அன்னதானமாக கொடுத்தால் அவர்களினுடைய வாழ்வில் சகல சம்பத்துகளும் அளிப்பேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவசியம் சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து குரு பகவானின் அனுகிரகத்தை பெற்று குரு பகவான் பூஜித்த இந்த சிவபெருமானினுடைய அனுகிரகத்தை நாமும் பெறலாம்.
ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மோ சிவோ மே ஹஸ்து சதா சிவோ. சுவாமி பேர் பார்த்தீங்கன்னா சுந்தரேஸ்வரர்னு பேர். அம்பாள் பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி. சுவாமி வந்து அம்பாள் ஆலிங்கனம் பண்ணபடி, அம்பாள் வந்து சுவாமியை ஆலிங்கனம் பண்ணபடி இருக்கும். திருமண கோலத்தில் இருக்கதா ஒரு ஐதீகம். மேலே பார்த்தீங்கன்னா கிண்ணர்கள்னு சொல்லுவோம். இந்த நர்த்தனம் ஆடுறது, வாத்தியங்கள்லாம் வாசிச்சபடி இருப்பாள். பிரதோஷ காலத்தில் நர்த்தனம் ஆடுறது, வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறது. அந்த நேரத்தில் அவளை வந்துட்டு அந்த கைலாய காட்சியில் இருக்க மாதிரி அதே மாதிரியே ஸ்தலம் இருக்கும். அதே பார்த்து சுவாமி வந்து அம்பாள் ஆலிங்கனம் பண்ணபடி இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா அரூபமாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா சுயரூபம். அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மனுஷ ரூபத்துலேயும் பின்னாடி வந்து லிங்க வடிவத்துலேயும் இருக்கும். அந்த லிங்க வடிவத்தில் பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தை நீங்கள் அபிஷேகம் நடக்கும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பின்னாடி வந்து அரூபம் தெரியறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கும். குருவான் எல்லா ஸ்தலத்தையுமே பார்த்தா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரே ஸ்தலத்தை அஞ்சலி கஸ்தமாக இருப்பார். அதாவது சுவாமி பார்த்து அவரே வணங்கிட்டு இருப்பார். இங்கே திருவிடைமருதூர்ல மகாலிங்க சுவாமி ஸ்தலம் இருக்குது. அங்கே தான் போய் முதல்ல போய் பிரார்த்தனை பண்ணியிருப்பார் குரு பகவான். எனக்கு நேர் ஈசான மூலையில் சுந்தரேஸ்வரர் போய் பாரு அப்படின்னு அசிரதியாக சொன்னதாக ஒரு ஐதீகம். இந்த ஸ்தல விருஷம் வந்து சரக்கொன்றை. அந்த மரத்துக்கிட்ட தவசு பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ரிஷபாரோட காட்சி அன்னிலேருந்து குரு பகவான் கையெடுத்து வணங்கிடுறார். அதனால குரு நீச்சமாக இருந்தாலோ குரு பாகிஸ்தானத்தில் இருந்தாலோ குரு பலன் கிடைக்காதா ஒரு ஐதீகம். பிரதோஷத்தன்னைக்கு இங்கே குருக்கும் சேர்ந்து அபிஷேகம் நடக்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருக்கும். பாவ புண்ணியங்கள், அதாவது பித்ருபாரியம் அது மாதிரி எது பண்ணாலும் இங்கே நிவர்த்தி ஆகிடும்னு ஒரு ஐதீகம். நித்திய பிரதோஷ ஸ்தலம். இங்கே பிரதோஷத்தன்னைக்கு வர முடியலை, அன்றைக்கி அபிஷேகம் பண்ண முடியலைன்னா இங்கே டெய்லி 4-6 அபிஷேகம் தான். பிரதோஷ ஹோரையில் எப்பயுமே அபிஷேகம் நடக்கும். அப்போ வந்து குருவுக்கு அபிஷேகம் பண்ணேன்னா பிரதோஷத்துக்கு எந்த பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்கதா ஒரு ஐதீகம். சுவாமியை சேவிச்சுக்குங்கோ. அது மாதிரி அஞ்சலி கஷ்டமாக இருப்பார். ஊமத்தன்மை அடைஞ்சு நிவர்த்தி பெற்ற ஸ்தலம்னால குழந்தைங்க 5 வயசுக்குள்ளே பேசுனாவோ தேன் அபிஷேகம் பண்ணி தேன் கொடுப்பா. அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா இங்கே வந்து பேச்சு ஆற்றல் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு ஐதீகம். கல்யாணம் ஆகாதவா, தம்பதிகள் ஒற்றுமை இல்லாதவா, இது வேணால் நிவர்த்தி ஆகிடும்னு ஒரு ஐதீகம். உள்ளே பார்த்தீங்கன்னா ரதிமன்மதன் சுவாமி இருக்கும். ரதிமன்மதனை வந்து சுவாமி எரிச்சிருவார் புராண கதையில். இங்கே வந்து தான் மறுஜென்மம். அதனால கல்யாணம் ஆகாதவா, தம்பதிகளே எதுவும் இல்லை, ஒற்றுமை இல்லாதவா, எது வேணாலும் நிவர்த்தி ஆகிடும்னு ஒரு ஐதீகம். அங்கே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் அபிஷேகம் நடக்கும். இது எல்லா நாளும் இந்த புனுகு ஜவ்வாது அரகஜான்னு சொல்லுவா, வாசனை திரவியம். அதை சாத்தி அர்ச்சனை பண்ணி வாசனை பூவால் அர்ச்சனை பண்ணுறதான் இங்கே விசேஷமே. குருவுக்கு வந்துட்டு மஞ்ச வஸ்திரம் இங்கே வந்துட்டு தானம் பண்ணுறது பிரதோஷம் அன்றைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். சேவிச்சுக்கோ. ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மோ சிவோமே ஹஸ்து சதா சிவோ மம.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.